அனைவருக்கும் வணக்கம். மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலனை காண எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ வாங்க, பிறக்கப் போகின்ற புரட்டாசி மாதம் ஒரு அற்புதமான மாதம். இந்த அற்புதமான மாதத்தில் உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும், உங்களது குடும்பம் எப்படி இருக்கும், திருமண முயற்சிகள் சாதகமாக முடியுமா, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, உத்தியோகத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் குறையுமா, தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் உண்டாகுமா, உங்களது கடன் பிரச்சனைகள் தீருமா என்ற முழுமையான விளக்கத்துடன் இந்த காணொலியில் தெளிவாக காணலாம். மேலும் இந்த மாதத்தில் முக்கியமான கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி அன்று புதன் பகவான் கன்னி ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி துலாம் ராசியில் சஞ்சரிக்க இருக்கிறார். அதனைத் தொடர்ந்து அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி அன்று மிக முக்கியமான பெயர்ச்சியான குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். மற்றும் அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி அன்று சுக்கிர பகவான் சிம்ம ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கன்னி ராசியில் சஞ்சரிக்க இருக்கிறார். மிதுன ராசிக்கு புரட்டாசி மாதம் 1ஆம் தேதி அன்று கிரக நிலைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, உங்கள் ராசியில் குரு பகவான் சஞ்சரித்து வருகிறார். தைரிய வீரியஸ்தானத்தில் கேது மற்றும் சுக்கிரன் சஞ்சரித்து வருகின்றனர். சுகஸ்தானத்தில் சூரிய பகவானும் புதன் பகவானும் சஞ்சரித்து வருகின்றனர். பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்து வருகிறார். மற்றும் பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் வக்கிரமடைந்த நிலையிலும் ராகு பகவானும் சஞ்சரித்து வருகின்றனர். இந்த கிரக மாற்றங்கள் மற்றும் கிரகநிலை காரணமாக பிறக்கப் போகின்ற புரட்டாசி மாதத்தின் தொடக்கத்தில் நிறைய சவால்களை சந்திக்க வேண்டி வரும். நீண்ட நாள் முயற்சிகள் நிறைவேறும். மனதில் போட்டு வைத்த திட்டத்தை ஒன்றின் பின் ஒன்றாக செயல்படுத்த முடியும். பொருளாதார நிலையில் நல்ல மேன்மை உண்டாகும். வாக்கு சாதுரியம் ஏற்படும். உற்சாகமாக செயலாற்றி எதிலும் வெற்றி பெற முடியும். அடிக்கடி பயணங்களால் அலைச்சலும் மற்றும் ஆதாயமும் உண்டு. இதுவரை சந்தித்து வந்த அலைச்சல்கள் குறையும். தேவையற்ற செலவுகளை செய்வதை தவிர்க்க வேண்டியது அவசியம். குடும்பத்தினருடன் அதிக நேரத்தை செலவிட முடியும். தேக நலனில் அக்கறை கொள்ளவும். பேச்சில் நிதானமும் செய்யும் செயல்களில் கவனமும் மிகவும் அவசியம். உங்கள் ராசியில் குரு பகவான் சஞ்சரித்து வருவதால் எதிரிகள் பலம் குறைந்து காணப்படுவர். முக்கிய பிரமுகர்களின் நட்பு கிடைக்கும். நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பர். குடும்பத்தில் அதிக அளவில் செலவினங்கள் இருப்பதால் சிக்கனம் தேவை. உங்களுக்கு பல நல்ல விஷயங்கள் நடக்கப் போகிறது என்பதுதான் உண்மை. குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் கூடும். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் நீங்கும். நீங்கள் செல்லும் இடங்களில் எல்லாம் நல்ல வரவேற்பு கிடைக்கும். ஏதேனும் உடல் பிரச்சனை என்றால் காலம் தாழ்த்தாமல் உடனடியாக மருத்துவரை அணுகுவது நல்லது.
கடன் தொல்லைகள் ஒரு புறம் இருந்தாலும் அதை எப்படியும் சமாளிக்க முடியும். உணவு விஷயத்தில் கட்டுப்பாடு அவசியம். தைரிய வீரியஸ்தானத்தில் கேது பகவானும் சுக்கிர பகவானும் சஞ்சரித்து வருவதால் கணவன் மற்றும் மனைவிக்கிடையே அந்யோன்யம் ஏற்படும். குடும்பத்தில் உங்கள் செல்வாக்குகள் உயரும். திருமணம் மற்றும் சுப காரியங்கள் கைகூடும். வாகன பயணங்களில் சற்று கவனம் தேவை. வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி சேமிக்க முடியும். குடும்ப விஷயங்களை கலந்து ஆலோசிப்பது நல்லது. புதிய முயற்சிகள் சாதகமான பலனை தரும். உத்தியோகத்தில் எதிர்பாராத அலைச்சல் இருக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் கடின உழைப்புக்கான பலன் கிடைக்கும். அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி அன்று புதன் பகவான் கன்னி ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி துலாம் ராசியில் சஞ்சரிக்க இருக்கிறார். இதன் காரணமாக வெளி வட்டாரத்தில் உங்கள் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். தந்தை வழி உறவுகளால் ஆதாயம் உண்டாகும். பணவரவு கணிசமாக உயரும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் நிலவும். கணவன் மற்றும் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உறவினர்கள் வருகையும் அதனால் மகிழ்ச்சியும் உண்டாகும். உறவினர்களிடம் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாகும். வீடு மற்றும் மனை வாங்கும் முயற்சியில் தற்போது ஈடுபட வேண்டாம். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். எதிரிகளின் தொல்லை இல்லாமல் போகும். அவர்களால் மறைமுக ஆதாயமும் கிடைக்கக்கூடும். முக்கிய முடிவுகளை துணிச்சலுடன் எடுப்பீர்கள். உங்கள் முயற்சிகளுக்கு மனைவி, மகள் உள்ளிட்ட குடும்ப பெண்கள் பக்கபலமாக இருப்பார்கள். ஆனால் விலை உயர்ந்த நகை மற்றும் பொருட்களை இரவல் தரவும் வாங்கவும் வேண்டாம். வீட்டில் பொருட்கள் களவு போகக்கூடும் என்பதால் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. உடல் ஆரோக்கியம் மேம்படும். சுகஸ்தானத்தில் சூரிய பகவான், புதன் பகவான் சஞ்சாரத்தால் அலுவலகத்தில் பதவி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கும். ஆனாலும் பணிச்சுமை அதிகரிக்கவே செய்யும். சக ஊழியர்கள் உங்கள் பணிகளில் உதவிகரமாக இருப்பார்கள். பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரிப்பதால் தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடி இருக்கும். அரசாங்கத்திடம் எதிர்பார்த்த லைசன்ஸ் போன்ற விஷயங்கள் எளிதாக முடியும். வியாபாரத்தை விரிவுபடுத்தும் எண்ணம் இருந்தால் அதற்கான முயற்சிகளில் ஈடுபடலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மாதத்தின் பெரும்பகுதி மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். கணவரிடம் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாகும். உறவினர்களிடையே மரியாதையும் அதிகரிக்கும். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் வக்கிரமடைந்த நிலையிலும் ராகு பகவானும் சஞ்சரித்து வருகின்றனர். இதன் காரணமாக இந்த மாதம் வழக்கு சம்பந்தமான விஷயங்களில் சாதகமான பலன் கிடைக்கும். பயணங்கள் செல்ல நேரிடலாம். மன திருப்தியுடன் செயலாற்றுவீர்கள். புத்தி சாதுரியம் மூலம் காரிய வெற்றிகள் கிடைக்கும். கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவதன் மூலம் மற்றவர்களிடம் மதிப்பு கூடும், பாராட்டும் கிடைக்கும். உடல் சோர்வு உண்டாகும். எனினும் உற்சாகத்துடன் காணப்படுவீர்கள். அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி அன்று மிக முக்கியமான பெயர்ச்சியான குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இதன் காரணமாக தொழில் வியாபாரம் முன்னேற்றம் காண ஆரம்பிக்கும்.
புதிய திட்டங்களை தீட்டுவீர்கள். புதிய ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை காணப்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உற்சாகமாக செயல்பட்டு வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிப்பார்கள். புதிய பதவி அல்லது பொறுப்புகள் கிடைக்கும். அரசியல்வாதிகள் கட்சி தலைமையின் நம்பிக்கையை பெறுவார்கள். உங்கள் செயல்பாடுகளை மேலிடம் உற்று நோக்கும். கட்சியில் உங்களை பற்றிய சலசலப்பு நீங்கும். தொண்டர்கள் உங்கள் சொல்படி நடந்து உங்கள் மனதில் இடம் பிடிப்பார்கள். அக்டோபர் மாதம் 10ஆம் தேதியன்று சுக்கிர பகவான் சிம்ம ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கன்னி ராசியில் சஞ்சரிக்க இருக்கிறார். இதன் காரணமாக கணவன் மற்றும் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். குடும்பத்துடன் விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் சூழ்நிலை வரும். குழந்தைகள் உற்சாகமாக காணப்படுவார்கள். பெண்கள் மன திருப்தியுடன் காரியங்களை செய்து சாதகமான பலன் பெறுவீர்கள். பயணம் செல்ல நேரலாம். செவ்வாய் சாதகமாக சஞ்சரிப்பதால் கலைத்துறையினருக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கையெழுத்தாகும். வருமானம் உயர வழி பிறக்கும். விமர்சனங்களையும் தாண்டி முன்னேறுவார்கள். வேலைப்பளு காரணமாக வெளியில் தங்க நேரலாம். மாணவர்கள் பாடங்களை கவனமாக படித்து கூடுதல் மதிப்பெண் பெறுவீர்கள். பொறுப்புகள் அதிகரிக்கும். சனி மற்றும் ராகு பகவான் சஞ்சாரத்தால் தாய்வழி உறவுகள் ஆதரவால் இழுபறியாக இருந்த வேலைகள் முடிவிற்கு வரும். செய்து வரும் தொழில் முன்னேற்றம் அடையும். வேலையில் ஏற்பட்ட பிரச்சனைகள் ஒரு முடிவிற்கு வரும். வம்பு வழக்குகள் சாதகமாகும். ராசிநாதன் சுக்கிரன் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் வரவுகள் அதிகரிக்கும். புதிய இடம் மற்றும் வீடு வாகனம் வாங்கும் முயற்சிகள் வெற்றியாகும். மிருகசிரீடம் 3 மற்றும் 4ஆம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு அசாத்திய துணிச்சலும் சாதுரியமும் கொண்டு வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைந்து வரும் உங்களுக்கு புரட்டாசி மாதம் அதிர்ஷ்டமான மாதமாகும். பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் நினைத்ததை நடத்தி முடிக்கக்கூடிய நிலை உண்டாகும். ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிக்கும் குரு 5, 7 மற்றும் 9ஆம் இடங்களை பார்ப்பதால் உங்கள் நீண்ட நாள் கனவுகள் நனவாகும். அரசு வழி முயற்சிகள் ஆதாயமாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றமும் ஏற்படும். வாடகை வீட்டில் குடியிருந்தவர்கள் சொந்தமாக வீடு கட்டி குடியேறுவர். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருந்தவர்களின் ஏக்கம் தீரும். திருமண வயதினருக்கு தகுதியான வரன் அமையும். பெரிய மனிதர்களுடைய ஆதரவு கிடைக்கும். புதிய சொத்துக்களும் சேரும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகும். கூட்டு தொழில் ஆதாயம் தரும். கணவன் மற்றும் மனைவிக்குள் இருந்த மனக்கசப்புகள் விலகும். பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரும் நிலை உண்டாகும். வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமாக முடியும். உங்களுக்கு இருந்த எதிர்ப்புகள் மற்றும் வழக்குகள் இருந்த இடம் தெரியாமல் போகும். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்புகள் விலகும். உங்கள் திறமைகள் வெளிப்படும். செப்டம்பர் 18 முதல் புதிய முயற்சிகளில் லாபம் தரும். வருமானமும் அதிகரிக்கும். எதிர்பார்த்த பணம் வரும். சேமிப்புகளும் உயரும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு வாழ்வின் அர்த்தம் தெரிந்து வாழ்ந்து வரும் உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் எப்போதும் தேடி வரும்.
புரட்டாசி மாதம் உங்கள் வாழ்வில் யோகமான மாதமாக இருக்கும். பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் யோகக்காரகர் நெருக்கடிகளை இல்லாமல் செய்வார். சமுதாயத்தில் செல்வாக்கை உயர்த்துவார். தெய்வ அருளும் மற்றும் பெரிய மனிதர்களின் உதவியும் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். தடைப்பட்ட வேலைகள் நடந்தேறும். வருமானமும் அதிகரிக்கும். மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சுக்கிரனும் கேதுவும் நீங்கள் எடுக்கும் முயற்சிகளை வெற்றியாக்குவர். துணிச்சலும் மற்றும் தைரியமும் அதிகரிக்கும். கையில் எடுத்த வேலையை முடித்த பிறகுதான் மறு வேலையை தொடருவீர்கள். அந்த அளவிற்கு இந்த மாதம் உங்களுக்கு நன்மையான மாதமாக வருமானமும் அதிகரிக்கும். உங்களை பார்த்து ஏளனம் செய்தவர்கள் கூட தலை நிமிர்ந்து பார்க்கக்கூடிய நிலை ஏற்படும். அரசியல்வாதிகளுக்கு தலைமையிடம் செல்வாக்கு உயரும். தொண்டர்களின் ஆதரவு அதிகரிக்கும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் மற்றும் பதவி உயர்வு கிடைக்கும். திருமண வயதினருக்கு திருமணம் நடந்தேறும். புதிய வீடு மற்றும் வாகனம் என்ற கனவுகள் நனவாகும். கணவன் மற்றும் மனைவிக்குள் இணக்கமான நிலை ஏற்படும். பிறரை நம்பியிருந்த நிலை இனி உங்களுக்கு இருக்காது. அந்த அளவிற்கு உங்களுடைய செல்வாக்கு இந்த மாதத்தில் உயரும். அரசு வழி முயற்சிகள் சாதகமாக முடியும். வியாபாரம் மற்றும் தொழில் தொடங்க எதிர்பார்த்த அனுமதிகள் கிடைக்கும். உங்கள் தொழில் முன்னேற்றம் அடையும். பணியாளர்களுக்கு வேலையின் மீதிருந்த பயம் போகும். விவசாயத்தில் ஏற்பட்ட தடைகள் விலகும். உழைப்பிற்கேற்ற லாபம் கிடைக்கும். சிறு வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் நிம்மதியான நிலை இருக்கும். புனர்பூசம் 1, 2 மற்றும் 3ஆம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிந்த ஞானமும் பிறரை வழிநடத்தும் திறமை கொண்ட உங்களுக்கு புரட்டாசி மாதம் ஒரு முன்னேற்றமான மாதமாக இருக்கும். அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் மாதம் முழுவதும் சாதகமாக சஞ்சரிப்பதால் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் விலகும். பணப்புழக்கமும் அதிகரிக்கும். பொன் மற்றும் பொருள் சேர்க்கைகள் உண்டாகும். கணவன் மற்றும் மனைவிக்குள் இணக்கமான நிலை உருவாகும். ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிக்கும் குரு உங்கள் நீண்டகால கனவுகளை நனவாக்குவார். திருமண வயது வந்தும் வரன் அமையவில்லையே என மனம் வருந்து கொண்டு இருந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் தகுதியான வரன் வரும். திருமணம் முடிந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியமும் உண்டாகும். பூர்வீக சொத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் ஒரு முடிவிற்கு வரும். முன்னோரின் சொத்து கைக்கு வரும். வம்பு வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். புதனின் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் வியாபாரிகள் மற்றும் கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வங்கியில் கேட்டிருந்த பணம் கைக்கு வரும். அரசு வழி முயற்சிகள் சாதகமாகும். தொழில் தொடங்குவதற்காக எதிர்பார்த்த அனுமதிகள் கிடைக்கும். தடைப்பட்டு வந்த செயல்கள் ஒவ்வொன்றாக நடந்தேறும். உங்கள் செல்வாக்கு உயரும். உறவினர்கள் வீடு தேடி வருவர். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகும். வியாபாரம் மற்றும் தொழில் லாபம் தரும். பணியில் எதிர்பார்த்த முன்னேற்றமும் கிடைக்கும். சிலர் வசிக்கும் இடத்தை விட்டு வசதியான வீட்டில் குடியேறும் நிலை உண்டாகும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கூடும். விவசாயத்தில் முன்னேற்றம் உண்டாகும். நன்றி, வணக்கம்.